vengaya chutney தான் பார்க்க போறோம். இந்த vengaya chutney எத்தனை வாட்டி தான் நம்ம வந்து விதவிதமா அரைச்சாலும் ஒவ்வொரு வாட்டியும் செய்யும் போதும் அது ஒரு புது சுவையில இருக்க மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கும். அந்த மாதிரி இருக்க மாதிரி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னாலும் அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காகவே இன்னைக்கு இந்த சட்னியை வந்து இந்த மெத்தட்ல அரைக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன், vengaya chutney அரைக்கிறதுக்கு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுல 2 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நீங்க வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இதை இப்படி போடும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். அதனால 2 நான் சேர்க்கிறேன். ஏன்னா மிளகா வந்து கம்மியா வச்சாலும் இது வந்து நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, அதுக்காக தான் சேர்த்திருக்கேன். இப்போ இதுல நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு. இதுலயே புளி வந்து நம்ம அந்த கொட்டை அதுக்கப்புறம் நாறு குப்பையெல்லாம் இல்லாம நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. ஒரு புளியங்கொட்டை சைஸுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதையும் சேர்த்துக்குவோம். இதுலயே 2 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது ஒரு நல்ல மணம் கொடுக்கும், அதுக்காக. அப்புறம் இதுல வந்து என்ன பண்ணலாம், ஒரு 2 புளியங்கொட்டை சைஸுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. இதுல கொஞ்சமா பெருங்காயம், குருணை பெருங்காயம் வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். இப்ப பாருங்க, இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுல வந்து என்ன பண்ணுவோம், நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. நல்லெண்ணெய் ஊத்தி அரைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. எங்கேயா டிராவல் போகும்போது இப்படி அரைச்சி எடுத்துட்டு போயிடலாம், கெட்டும் போகாது. சப்போஸ் டிராவலுக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருந்தா இந்த சட்னியில நீங்க தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்ப நான் வீட்டுக்கு தான்றதுனால நான் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு பொட்டு சட்னி கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும் இது. இந்த அளவுக்கு நல்லா கொர கொரான்னு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். உளுந்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை.
இந்த சூட்லயே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இட்லி பிடிக்குமோ தோசை பிடிக்குமோ வச்சு சாப்பிடுங்க. அந்த மாதிரி சட்னி வந்து ரொம்ப நாக்குக்கு எதமா சூப்பரா இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.